சார், இப்போது வயதானவர்கள் மூட்டு வலி பிரச்சனையால் டாக்டர்கிட்ட போகிறாங்க, இல்லைன்னா இண்டிவிஜுவலாக மெடிசன் எடுத்துக்கிறாங்க. பட் பேசிக் தாட் என்ன இருக்குன்னா, வயசானாலே மூட்டு வலி வந்துடும், அதிகமாக நடக்கிறதுனால மூட்டி தேஞ்சிருக்கும், மேபி டாக்டர்கிட்ட போனாலும் அதான் உங்களுக்கு மூட்டு தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் வயதானால் மூட்டு வலி கட்டாயம் வருமா? இதை பற்றிய ஒரு விரிவான விளக்கமாக கொடுங்க டாக்டர்.
வயதானால் மூட்டு வலி கண்டிப்பாக வராது. வயதானால் மூட்டு வலி வரும், வயதானால் நோய்கள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு கான்செப்ட். வயதானால் நோய்கள் வரணுன்றதோ வயதானால் வந்து மூட்டு வலி வரணுன்றதோ கட்டாயமெல்லாம் கிடையாது. நாமளாக பார்த்து வர வச்சுக்கிறது தான். மூட்டு வலி ஏன் வருது? மூட்டு வீக் ஆகுது, அதனால வருது. மூட்டு ஏன் வீக் ஆகுது? மூட்டு ஏன் வீக் ஆகுது? மூட்டு வீக்கம் ஆகிற மாதிரி விஷயங்களை லைஃப் ஸ்டைல் நம்ம பண்ணுறோம். இன்டர்னல் ரீசன் சொன்னால் கர்மா. கர்மா அப்படின்னும் பொழுது யாருடைய மனதையோ நீங்கள் மனசு ரொம்ப புண்படுத்துறீங்க, யாருடைய மனசோ ரொம்ப நோகடிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, யாருடைய மனமும் புண்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னா அது உங்களுடைய மூட்டுகளை பாதிக்கும். மூட்டு வலி வர்ற மாதிரி விஷயங்களை நாம் டே டு டே லைஃப்பில் கரெக்டாக சின்சியராக ஃபாலோ பண்ணி அதை வர வச்சுக்கிறோம். மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடுமா? போகாது. கால்சியம் கொடுத்தா சரியாக போயிடுமா? போகாது. கால்சியம் கொடுக்குறீங்க, மூட்டு எலும்பு தேய்மானத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்காக கால்சியம் டேப்லெட் கொடுக்குறீங்க, ஆனால் ரிசல்ட் வரல. ஒய்? கால்சியத்தை பாடி உள்ள அப்சர்வ் பண்ணல, புரியுதுங்களா? கால்சியம் டேப்லெட் சாப்பிட்றீங்க, கால்சியம் வந்து உள்ள எந்த அளவுக்கு டெபாசிட் ஆகுது, எந்த அளவுக்கு வருது அப்படின்னு பாருங்க. அது கிடையாது. இன்றைக்கி நிறைய பேஷண்ட்ஸு அப்படி தான் சாப்பிட்ருக்காங்க. நான் மல்டி விட்டமின் டேப்லெட் சாப்பிட்றேன் சார், இதை சாப்பிட்றேன் சார், அதை சாப்பிட்றேன் சார்னு சொல்லி சாப்பிட்றாங்க டெய்லி. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டும் நீங்களும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரி பாருங்கள், மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அப்போ மல்டி விட்டமின் டேப்லெட் சாப்பிடும்போது உங்களுக்கு ஏன் நோய் வருது? வரக்கூடாது இல்லையா? நீங்கள் தான் மல்டி விட்டமின் சாப்பிட்றீங்க, எல்லா விட்டமினும் பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்க, அப்போ வரக்கூடாது இல்லையா? கால்சியம் டேப்லெட் சாப்பிட்றீங்க, வரக்கூடாது. ஏன்? எங்கேயோ நம்ம தப்பு பண்ணுறோம். எங்கே தப்பு பண்ணுறோம்? இன்டர்னல் ரீசன் சொல்லி பார்க்கும்பொழுது அடுத்தவங்களுடைய மனது புண்படுற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம், அடுத்தவங்களுடைய மனது புண்படுகின்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். அந்த வலி நம்முடைய ஜாயின்ஸில் வந்து வலியாக வரும். அந்த வலி அடுத்தவங்களுடைய மனதை புண்படுத்தின வலி, அந்த வலி வேதனை நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி நமக்கு மூட்டு வலியாக வரும். எந்த அளவுக்கு உங்களுக்கு மூட்டு வலி ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அடுத்த மனசு நோகடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பரிகாரமோ அதை பண்ணணும். Number 1. Number 2, external reason.
கால்சியம் சாப்பிட்டோம்னா அது அப்சார்ப் ஆகிற மாதிரியான சில விஷயங்கள் உங்கள் உடம்புல இருக்கணும், அதை சரி பண்ணணும். கால்சியம் சாப்பிட்டா மட்டுமே பத்தாது. அடுத்தது சாதாரண இப்போ தண்ணி வந்து எல்லாருமே வந்து குடிக்கிறோம். சென்னை ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் ரீசர்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து 5 இயர்ஸ் பேக் ஒரு பேப்பரில் பார்த்தேன், நான் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். இந்தியாவில் இத்தனை லட்சம் பேருக்கு வந்து மூட்டு வலின்னு ஒரு ரிப்போர்ட், இத்தனை லட்சம் பேர், ஒரு 5 lakhs வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் 5 லட்சம் பேருக்கு வந்து மூட்டு வலி ஜாயிண்ட் பெயினால் அவதிப்படுறாங்க ஒரு ரிப்போர்ட். இன்னொரு ஒரு ரிப்போர்ட்டு, இது வேற ஒரு இடத்துலேருந்து வந்த ரிப்போர்ட்டு, ஆராய்ச்சி அறிக்கை தான், ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்கிறாங்க. யாரெல்லாம் வந்து பேக்கேஜ்டு வாட்டர் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு மூட்டு தேயுது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட். ரெண்டையும் கம்பைன் பண்ணி பாருங்க. இந்தியாவில் 5 லட்சம் பேர் வந்து மூட்டு வலியால் பாதிக்கப்படுகிறார்கள். 1. இன்னொரு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது, யாரெல்லாம் வந்து பேக்கேஜ்டு வாட்டர் அந்த வாட்டர் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி வருது அப்படின்னு சொல்லி இன்னொரு ரிப்போர்ட். இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணுங்க. அப்போ பேக்கேஜ்டு வாட்டர் குடிக்கிறதுனால நமக்கு மூட்டு வலி வருதுன்றது ஒரு உண்மை. இப்போ எத்தனை பேர் வந்து நேச்சுரலாக வீட்டில் வந்து ஆறு, ஏரி, குளம் அப்படி இருக்கிற வாட்டரோ, அல்லது வீட்டில் போர்லேருந்து வர்ற வாட்டரோ, இல்லை கார்பரேஷனில் இல்லை நகராட்சியிலையோ உங்கள் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் கொடுக்குற வாட்டரோ யார் சாப்பிட்றாங்க? அவங்களுக்கு மூட்டு வலி பாதிப்பு அவ்வளவாக இருக்காது. இன்றைக்கி வந்து அக்வா கார்டு இன்னும் வேறு சில விஷயங்கள்லாம் போட்டு வாட்டரை ஃபில்டர் பண்ணி சாப்பிட்றோம். நாம் என்ன சாப்பிட்றோம்? ரொம்ப சுத்தமாக பியூராக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, கம்பெனிக்கார சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம சாப்பிட்றோம். அவங்க சொல்கிறது ரைட்டு. பட் அதை ஃபில்டர் பண்ணும்போது உங்கள் பாடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸும் சேர்த்து ஃபில்டர் பண்ணிடும். நீங்கள் வாட்டர் ஃபில்டர் மெஷினில் ஃபில்டர் பண்ணி சாப்பிட்றீங்க, நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. அந்த பிராண்டை நீங்கள் வந்து வடித்து சாப்பிடும்பொழுது உங்கள் உடம்புக்கு என்ன நியூட்ரியன்ஸ் தேவையோ, உங்கள் மூட்டுகளுடைய பலமாக வச்சுக்கிறதுக்கு என்ன சத்துக்கள்லாம் தேவையோ அந்த சத்தையும் சேர்த்து ஃபில்டர் பண்ணுது. மெஷினில் தப்பு கிடையாது. மெஷின் வந்து என்ன செடிமெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த பர்சன்டேஜில் இவ்வளோ மைக்ரான்ஸில் இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுக்கணும்னு ஒரு மெஷினுக்கு ஒரு கமாண்ட், அந்த மெஷின் அதை செய்யுது, சொன்ன வேலையை அதை செய்யுது. அப்போ சேர்த்து செய்யும் பொழுது உங்கள் பாடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸை சேர்த்து கவர் பண்ணி அது கொண்டுருது. அப்போது அந்த தண்ணி குடிக்கும் பொழுது நீங்கள் அது தேவையான மூட்டு எலும்புகள் தேய்வதற்கு உண்டான விஷயங்கள், தடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதில் அரெஸ்ட் ஆகிடுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நாம் இந்த மாதிரி தண்ணி குடிப்பதன் மூலம் நம்ம மூட்டு எலும்புகளுக்கு தேவையான சத்தை மிஸ் பண்ணிடுறோமா? அப்போ மூட்டு எலும்புகள் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும்? வயதான காலத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸே இந்த பிரச்சனையில் வராங்க நிறைய பேர்.
யங்ஸ்டர்ஸே நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்க 14 வயசு 15 வயசு பசங்கள்லாம் மூட்டு வலிக்குது, கை கால் வலிக்குது அப்படின்றாங்க. School going students, college going students 14 15 வயசுல முட்டு வலிக்குது சார், நடக்க முடியல, நான் நிமிர முடியல, குனிய முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வயதானவர்களுக்கு இவங்களையும் கம்பேர் பண்ணும்போது இவங்க வாழ்ந்து வாழ வேண்டிய காலம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்குது, என்ன பண்ணுறது? ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் இந்த டின்னுடு பேக்கேடு ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த package drinking water, bottle drink water முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. நேச்சுரலான வாட்டர் குடிக்க பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். தவிர்க்க முடியாத சூழ்நிலை குடிக்கிறீங்கன்னா வேறு, பட் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ குறை முடியுமோ அவ்வளோ குறை நீங்கள் இயற்கையான வாட்டர், இயற்கையாக அது என்ன டேஸ்ட்னாலும் பரவாயில்ல குடிங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மூட்டு தேய்மானம் இருக்காது. மூட்டு வலின்றது வந்து அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து மாறும். மூட்டு வலின்னா மூட்டு தேய்மானம் அவ்வளோதான். அது உங்கள் ஜாதகத்தை மாதிரி கையில் தேயணுமா, முதுகில் தேயணுமா, இடுப்பில் தேயணுமா, காலில் தேயணுமான்றது அது உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்கும். நீங்கள் என்ன பொறுத்து எந்த கர்மா பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். பட் மூட்டு வலின்றது ஒன்று தான். அந்த மூட்டு வலி உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். சில பேருக்கு கழுத்து ஸ்பாண்டிலைட்டிஸ் வரும், சில பேருக்கு ஹிப்பு, சில பேருக்கு நீஸ், சில பேருக்கு ஜாயின்ட்ஸ், லெக்ஸ், எல்லா இடத்துலையுமே எல்லா ஜாயின்ட்ஸ்லையுமே அங்கங்கே வரும். சில பேருக்கு எல்லாமே சேர்ந்து வரும். அது அவங்களுடைய கர்மாவை பொறுத்து. ஸோ கர்மாவையும் சரி பண்ணணும். ப்ளஸ் இந்த தண்ணி எடுக்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மோரோவர் சாப்பாட்டில் வந்து அந்த புளிப்பு சுவை அதிகமாகும்போது கரோசினஸ், எலும்புனுடைய ஸ்ட்ரென்த் வந்து கரைக்கும். ஆனால் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாட்டில் புளிப்பு சுவை அதிகமாக இருக்குது. இப்போ கடையில் வாங்கிட்டு வாங்குகிற அந்த சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? அதை வாங்கி வாயில் போட்டு பாருங்கள், புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கடைக்கு போங்க, ஒரு 5 rupees 10 rupees chips packet வாங்கி பாருங்கள். அதை போட்டிங்கன்னாக்கா அந்த குழந்தைகள் வந்து இப்போ இருந்தே லைக் பண்ணி சாப்பிட்றாங்க, பேரண்ட்ஸும் அந்த சந்தோஷம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போது இது என்ன பண்ணும், இந்த புளிப்பு ஓவராக அதிகமாக அதிகமாக உடம்புல அதிகமாக அதிகமாக மூட்டு எலும்புகளை போய் சேர்ந்து மூட்டு எலும்புகளை கரைச்சிடும், அப்படியே கரோசி அப்படியே அரிச்சு எடுத்துகிட்டு வரும். உணவுன்ற பேரில், ஜங்க் ஃபுட்ன்ற பேரில் இந்த பேக்கெட்டில் விற்கிற உணவுகளை சாப்பிடும் பொழுது பெரியவங்க இல்லை சின்னவங்களுக்கும் மூட்டு வலி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூட்டு வலி கண்டிப்பாக வரும், அது இருந்துட்டு இருக்கு இப்போ. அதுக்கு ஒன் ஆஃப் the reason எதுவும் தெரியாது. டாக்டர்கிட்ட போவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, மருந்து சாப்பிடுவாங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப இதுவும் அதிகமாகிட்டு தான் வருது நாளுக்கு நாள். ஸோ தயவு செய்து இந்த பேக்கெட்டில் இருக்கிற ஐட்டம்ஸு, புளிப்பு ஐட்டம்ஸு, ஈவன் கிச்சனில் கூட நீங்கள் வாங்குகிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மாதிரி பேஸ்ட் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இயற்கையாக நேச்சுரலாக வந்து உள்ள சமைச்சு போடுறத விட்டு கடையில் வாங்கி போடுறது. இந்த கடையில் வாங்கி போடுறதுல அது புளிப்பு அதிகமாக சேர்த்து தான் போடுறோம். அப்போ அந்த புளிப்பு உங்களுடைய உடம்புல ஊறி உங்களுடைய ரத்தத்தை வந்து குறைத்து, ரத்தத்துடைய வலுவையும் குறைத்து, எலும்புகளுடைய வலுவையும் குறைத்து உங்களுக்கு மூட்டு வலியை வர வைக்கும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா தான் மருந்தே வேலை செய்யும். நீங்கள் இதெல்லாம் மாற்றாமல், நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றாமல், இந்த சிஸ்டத்தெல்லாம் ஹேபிட்டெல்லாம் மாற்றாமல் நீங்கள் மருந்து மட்டும் சாப்பிட்டாலும் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் க்யூர் ஆகாது. ஸோ மருந்துகளை ஒரு பக்கம் எடுத்தாலும் இந்த மாதிரி முறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் மூட்டு வலி பிரச்சனை வெளியில் வருவீங்க. ஸோ வயதானவர்கள் கவலைப்பட வேண்டாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.